ஆ.
ஒருத்தன் வந்து பொட்டி கடை வச்சுருந்துருக்கிறேன், சின்ன பொட்டி கடை வச்சுருந்துருக்கேன்.
ம்.
ஏதோ வியாபாரம் அந்த சின்ன பொட்டி கடைக்கு தக்கன வியாபாரம் போய்கிட்டு இருக்குது. டக்குன்னு எதிர்த்தாப்புல வந்து ஒருத்தன் வந்து பெரிய பொட்டி கடை வச்சிட்டேன். அவனுக்கு நல்லா வியாபாரம் ஓடுது, இவனுக்கு வியாபாரமே நின்று போச்சு.
ஓடல. அவன் எதிர்த்து கொண்டாந்து வச்சா அப்புறம் ஓட அங்கிட்டே ஓடும், இங்கிட்டு ஓடாது.
அப்படியே நின்று போச்சு. அப்போ அவனுக்கு ரொம்ப மன வருத்தம், என்னடா நம்ம கடை ஓடலையே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு வருத்தப்படுறேன்.
ம்.
வருத்தப்படுறப்ப திடீர்னு வந்து ஒரு யோசனை வருது, அந்த கடை மாதிரி நம்மளும் ஒரு பெரிய கடையை வாங்குவோம் அப்படின்ட்டு டக்கு புக்குன்னு ஒரு கடையை கப்பியை வாங்கி ஒரு கடையை அவனு ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பித்து பெரிய கடையாக ரெண்டு பேரும் சரிசமமாக வந்துட்டாங்க.
ம். ம்.
அப்போ வந்து ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக ஓடுது கடை. இந்த கடையில் இருக்க பொருள் அந்த கடையில் இருக்குது, அந்த கடையில் இருக்க பொருள் இந்த கடையில் இருக்குது. அப்போ இஷ்டப்பட்டவங்க இஷ்டப்பட்ட இடத்துல வாங்குவாங்க.
ஆ.
நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, இப்போ கஷ்டம் நம்ம நினச்சிக்கிட்டு ஒரு சின்ன வேலையை செய்கிறோம்ல, நம்ம கஷ்டம் இவ்வளவே நம்மளால் முடியும், இதுக்கு மேலே நம்மளால் செய்ய முடியாதுன்னு சிலர் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. அவங்க மாதிரி நம்மளும் வாழணும்னு கற்றுக்கணும், ஆசைப்படணும்.
ம்.
நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்மளே நம்ம தாழ்த்திக்கிறோம். நம்மகிட்ட காசு பணம் இல்லை, நம்மளால் முடியலை, இதை செய்ய முடியலை, நம்மளுக்கு இவ்வளவுதே நம்ம வாழ்க்கை அப்படின்னு நம்மளே நம்ம தாழ்த்திக்கிட்டே போகிறோம். அந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்மளாலே முடியும். நல்லா கடை ஓடுச்சுன்னா அந்த கடையை கட்டிட்டு போகிறோம்.
ம்.
என்னங்க்கா, ஒருத்தர்கிட்ட நம்மக்கிட்ட கையில் காசே இல்லைனாலும் ஒரு கடை வாங்கினா அதே அந்த கடையில் ஓடுற மாதிரி இந்த கடையில் வியாபாரம் ஓடுச்சுன்னா அந்த கடையை நம்ம கட்ட போகிறோம்.
ஆமா. ம். ஆ.
ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, எங்களால் இப்போ இவ்வளோதே முடிஞ்சிச்சு, எதை செஞ்சாலும் முடியல, நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம். ஏன் கஷ்டப்படுறோம்? முயற்சி.
ம்.
வாழ்க்கையில் வந்து முயற்சி செய்யணும். இங்கே ஒருத்தர் மீன் விற்கிறாரு, ஒருத்தர் பார்த்துருக்கீங்களாக்கா? மீன் விற்கிறாரு ஒருத்தர்.
ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் போட்டு வரணும்.
காலையில் மீன் விற்கிறாரு, சாயங்காலம் வீட்டுக்கு வேண்டிய ப்ளீச்சிங் பவுட்ரு, பவுட்ரு துணி
ஜாமானுங்க. ஆ.
அந்த
பவுட்ரு,
இப்போ
இந்த புதுக்கோட்டை அது.
சோப்பு ஆ எல்லாம் விற்கிறாரு.
ஆ. சாயங்காலம் அந்த மாதிரி.
ஏன் மீன் விற்ற காசே போதுந்தே அவருக்கு, போ பத்தாமையெல்லாம் இருக்காது. அதுவே பன்னெண்டு ஒரு மணி வரையும் விற்பார் பாவம்.
ஆமா.
இருந்தாலும் அந்த சாயங்கால பொழுது ஏன் சும்மா இருக்கோம்,
முய முயற்சி பண்றாரு.
இருக்கா அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதையும் விற்பாரு.
ம்.
அதையும் செய்கிறாரு. அப்போ ஏன் செய்கிறாரு?
ம்.
இதில் ஒரு நூறுரூவா கிடச்சா அதுலேயும் ஒரு நூறுரூவா கிடைக்கும்.
ஆ. முயற்சி பண்றாரு.
முயற்சி. ஒரே தொழிலை செஞ்சுட்டு போதும், நம்மளால் இதையே முடியும் அப்படின்னு சொல்கிறோம்.
நாங்கள் முயற்சி பண்றோம். நானும் ஈஸ்வரி அம்மாவும் அப்பளம் பிடிக்க போறோம்.
முயற்சி பண்ணுங்க, என்ன வேணாலும் வாழ்க்கையில் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
அப்பளம் போடு. அப்பளம் எங்க எங்க போடுறாங்க?
கஷ்டம்னு நினச்சி நம்ம வந்து முடங்கக்கூடாது.
ம்.
நம்மளால் முடியுன்றதை நம்ம உள்ளத்தில் வந்து மொதல் உறுதிப்படுத்தணும். இதை எதையாச்சும் செஞ்சால் நம்ம வெற்றி ஆகும் அப்படின்னு சொல்கிறப்ப எந்த ஒரு பத்து ரூபா வருமானம் வந்தாலும் அதை வந்து செய்யணும்னு நினைக்கணும் மொதல்.
ம்.
ஐயோ இதை செஞ்சால் வேஸ்ட்டாக போயிருமா, நட்டமாக போயிருமா, லாபமாக போய் வருமா அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. முத எடுத்தது எந்த தொழிலை செஞ்சாலும் லா லாபத்தை பார்க்க முடியாது, நட்டத்தை தான் முதல் சந்திக்கணும்.
ஆமா.
நட்டம் எவன் சந்திக்கிறேனோ அவன் தான் லாபத்தை சந்திக்க முடியும்.
ம்.
எடுத்ததுமே லாபத்தை சந்திக்கிறவன் நட்டத்தை சந்திக்க முடியாது.
ம்.
அதோடைய நட்ட கணக்கு வ வரவு செலவு கணக்கு தெரியாது. இன்றைக்கி பத்து ரூபா வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அஞ்சு ரூபா அது நட்டம் ஆகணும். அப்போதே நாளைக்கு ஆயிரம் ரூபா லாபம் கிடைக்கும். அப்போதே முயற்சி செய்வேன். ஆகா நம்மளோட காசு வீணாக போகுதே, நம்ம இதை செஞ்சால் எப்படி வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி. அதனால் எல்லாருமே வந்து வாழ்க்கையில் முயற்சி செய்யும். வயசு வித்தியா வயசு ஐயோ நமக்கு வயசு போயிடுச்சே, நம்ம செய்யாமல் விட்டுட்டோமே அப்படிலாம் நினைக்கவே கூடாது. மனுஷனுக்கு வந்து பசி வந்து வயசாகிற வரையும் பசிக்கிறோம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். வயசாயிடுச்சுன்னு சாப்பிடாம இருக்காமா, தூங்காமல் இருக்காமா? அதனால் வந்து நம்மளால் முடிஞ்ச வேலையில் என்ன செஞ்சு நம்ம பணத்தை சம்பாதிக்க முடியுமோ, வாழ்க்கைக்கு வந்து பணம் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து அடுத்தவ நல்லா இருக்காங்கன்னு போராமப்படுறதை விட்டுப்புட்டு நம்ம எப்படி அந்த பணத்தை சம்பாரித்து அவங்க முன்னாடி நம்ம நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கணும் முத. ஐயோ அவங்க பணக்காரங்களா இருக்காங்களே, அவங்க இன்னைக்கு பார்த்தோம் கா அன்னைக்கு பார்த்தோம் வீடு கூட இல்லாமல் வாடகைக்கு இருந்தால் இன்றைக்கி சொந்த வீட்டில் இருக்கா, நம்ம வயித்தெரிச்சப்படக்கூடாது. அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தான் அந்த வீட்டை கட்டியிருப்பாங்க. அதனால் நம்மளும் வந்து என்ன பண்ணணும்னா நம்மளும் முயற்சி செய்யணும். நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யணும். செஞ்சு வாழ்க்கையில் வெற்றி அடையணும். சரியா? எங்கள் அம்மா சொன்ன கதைக்கு இதே அர்த்தம். எல்லாருமே வாழ்க்கையில் வந்து முயற்சி பண்ணுங்க, எல்லாமே வெற்றி ஆகும். என் தாய் நத்தத்து மாதிரியா தான் எல்லாருக்கும் வெற்றி ஆகி கொடுப்பா. சரியாங்க்கா?
ஆ சரிங்க.